Sai Ram, Sai Shyam, Sai Bhagwan.
ஓம் சாய்ராம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நம்பிக்கையுடன் கேள், இது சாயின் வாக்கு. அன்பு குழந்தையே, வழி தெரியாத பாதையில் பல வலியோடு நீ நடக்கும் போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழக்காதே. வலிமையையும் நம்பிக்கையையும் நான் உன் சாய் தேவா உனக்கு தருவேன். பயம் கொள்ளாதே. சோர்வு, கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் இருக்க கற்றுக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவது உனக்கு நல்லது. பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளித்தோற்றத்தை வைத்து முடிவு செய்யாதே. நீ ஆசைப்படுவது எல்லாம் உனக்கு எந்த குறையும் இல்லாமல் இனிதே நடைபெறும். ஆனால் எந்த செயலை செய்வதற்கு முன்பும் சிறிது நிதானத்தோடு இரு. நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கு நல்லது செய்யும். காலதாமதமாயினும் அது நிச்சயம் நடக்கும். நீ எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பு குழந்தையே, நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், விலகி செல்லவும் விடமாட்டேன். சாய்பாபாவின் ஆசியோடு இன்று நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறட்டும். மங்களம் சுபமங்களம். ஓம் சாயி சரணம்.